சார், பட் ஆனால் இங்கே Tamilnadu டிலிருந்து நம்ம சீஃப் மினிஸ்டரே அங்கேயே போய் பிரச்சாரம் பண்ணாரு சார். அப்பவுமே எப்படி சார் தோக்கிறது காரணமாக இருக்குது?
ஏங்க ஏங்க வீணான கோமாளித்தனமான கேள்விலாம் கேட்குறீங்க நீங்கள். ஏங்க அவரால் இங்கேயே கேட்க முடியல வாக்குகளை, அவருடைய நிலைமை அப்படி இருக்குது. இங்கே தான் பொம்மைன்னா அங்கேயும் கொண்டு போய் இவர் தான் எங்களுக்கு பொம்மை அப்படின்னு காமிச்சிட்டு வந்தாங்க. பொம்மையை காமிச்சிருந்து என்ன பண்ண முடியும்? வந்திருக்கிறது பொம்மை தமிழகத்திலிருந்து. இந்த பொம்மையை வச்சுக்கிட்டு முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பாவம் தளபதி MK Stalin நல்ல மனுஷன், நான் அவரை எதுலேயும் நான் குறை சொல்ல மாட்டேன். என்ன பண்ணுறது, அவர் கூட இருக்கிறவங்க இழுத்துட்டு போயிருப்பாங்க. வாப்பா கொஞ்சம் தலையை காட்டுப்பா, ராகுல் காந்தி கொஞ்சம் சந்தோஷப்படுவார், அவருக்காக வாப்பான்னு கூட கூட்டு போனாங்க. அப்பவும் போச்சு எல்லாமே. எப்படி நான் சொல்றது எனக்கு
ஆனால் அந்த வேலையில் கூட ஸ்டாலின் அவர்கள் ஒன்று சொல்லியிருந்தார் சார், இந்த வெற்றி கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு வெற்றி விழாவில் நானும் கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரே சார்.
அவன் வெற்றி விழா கலந்து கொள்ள சொல்லுங்க. இப்போ போய் இந்த வெற்றி அடைஞ்சிச்சு, BJP வெற்றி அடைஞ்சிச்சு, வெற்றி விழாவில் கலந்து கொள்ள சொல்லுங்க. ஏங்க அதுதானே இருக்கணும். வெற்றி விழாவில் கலந்து கொள்கின்றனா யார் வெற்றி பெற்றானே அவனும் உன்ன மாதிரி ஒரு மனிதன் தானே, அவனும் உன்ன மாதிரி அரசியல்வாதி தானே. போங்க வெற்றி விழாவில் கலந்து கொள்ளுங்க, அப்போ மனித நேயம் மிக்கவர் நீங்க. அப்போ தமிழக மக்கள் பார்ப்பாங்க, பார்ப்பா எதிர்கட்சி வெற்றி பெற்றாலும் இவர் அங்கே போய் நிற்கிறாரு, உண்மையாக மாமனிதர் அப்படின்னு நம்ம போற்ற முடியும். நானும் அவரை வாழ்த்துவேன்.
ஆனால் சார் ட்விட்டரில் மட்டும் போட்டிருக்காரு சார், நிதிஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு போட்டிருக்காரு.
ஏங்க அது உள்ள போய் ஏன் வாழ்த்துறீங்க? நேரடியாக வாழ்த்துங்களேன். வாழ்த்துக்கள், உங்கள் வெற்றி விழாவில் கலந்து கொள்கின்றேன்னு வந்து சொல்லுங்களேன். ஏன் ட்விட்டரில் போடணும்? அதுக்கு பதிலாக இந்த மாதிரி காணொலியில் திரு நிதிஷ்குமார் அவர்களை நான் வாழ்த்துகின்றேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு, உங்கள் வெற்றி விழாவில் நான் கலந்து கொள்ள விரும்புகின்றேன், நீங்கள் முதலமைச்சர் பதவி எடுக்கும்போது நானும் அந்த விழாவில் கலந்து கொள்கிறேன், போய் கலந்து கொள்ளட்டுமே.
கலந்து கொண்ட அப்புறம் தேஜஸ்வி யாதவ் Congress ராகுல் காந்தியில் கோச்சிக்க மாட்டாரா சார் அப்புறம்?
ஏங்க ஏற்கனவே ராகுல் காந்தி கிடையாது, Congress உம் கிடையாதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஒரிசா மக்களே சொல்லிட்டாங்கல்ல, நீங்களாம் வேண்டியது இல்லைப்பா, போயிட்டு வாங்க வீட்டுக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன கோச்சிக்கிறது? கோச்சிக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க? கோச்சிக்கிறதுக்கு ஆளே இல்லையே. கோச்சிக்கிட்டா இவரு தான் கோச்சிக்கணும் தமிழகத்திலிருந்து. பேசாம கலந்துங்கன்ற.
ஆனால் சார் அங்கே இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து India விலேயே சிறந்த சிஎம் யார் அப்படின்னு பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் தான் ஒரு பேட்டியிலேயே சொல்லியிருக்காரு. அது
அதாவதுங்க ஒன்று சொல்லுவாங்க, இந்த குரங்கு ஒன்று மேலே எங்கேயும் ஊஞ்சல் ஆடும். அதை பார்த்துட்டு சின்ன பையன் என்ன சொல்லுவான், என்னாலையும் ஊஞ்சல் ஆட முடியும்னு சொல்லுவான். ஆனால் அந்த சேஷ்டை யார் தான் செய்ய முடியும்? குரங்கு தான் செய்ய முடியும் அந்த சேஷ்டத்தை. இவன் என்னதான் கடினப்பட்டு முயற்சி செய்தாலும் செய்ய முடியாது. அவங்க சொல்லிட்டாங்க இவர் தான் சிறந்த முதலமைச்சர். ஏன்னா வாயே பேச மாட்டார், யாராவது ஏதாவது எழுதி கொடுத்தா அதை பார்த்து வாசிப்பார். வாசிக்கும் பொழுது சில தவறுகள் நடந்துவிடும். அப்போ எழுந்து ஓடி போய் இது இல்லைங்க இது இப்படி வாசிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா அப்படின்னு திரும்ப வாசிப்பார். இப்படி ஒரு முதலமைச்சர் கிடைக்கிறது பெரிய விஷயம் தானேங்க. நாமெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க. இப்படி ஒரு நல்ல ஒரு முதலமைச்சர் நம்ம வச்சிருக்கிறோம்.
அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த சாருக்கு எகெயின்ஸ்டாக நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய போராட்டங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சார் எப்படி வந்து அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு எப்படி கஷ்டப்படுறாங்க மக்கள் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வீடியோ கூட போட்டிருந்தாரு. ஆனால் கீழே இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் முதற்கொண்டு எடுத்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் இப்படி ஃபில் பண்ணு, இப்படி ஃபில் பண்ணு, இப்படி ஃபில் பண்ணும். முதலமைச்சருக்கே இந்த விஷயங்கள் தெரியலையா என்ன?
என் முதலமைச்சர் என்னங்க தெரியும்?
சார் என்ன சார் எப்போ பார்த்தாலும் என்ன தெரியும் என்ன தெரியும்?
ஏங்க நான் பொய்யா சொல்றேன், நீங்க பாருங்க.
அவர் எதுக்கு சார் அவரை கொண்டு போய் முதலமைச்சரை உட்கார வச்சாங்க?
நீங்க ஏங்க என்னங்க பண்றது? அவர் முகத்தை காட்டினாதான் நீங்க வந்து வாக்கு கொடுப்பீங்க.
ம்
இப்போ அவர் முகத்தை காட்டினா வருங்காலத்தில் வாக்கு கொடுப்பீங்கன்னு அவரை வச்சிருக்கிறாங்க. நான் தான் பொய் சொன்ன சொல்றேனே, நீங்க எடுத்து பாருங்க. எல்லா அவருடைய கடந்த 2 வருஷ காலமாக எந்த மேடை பேச்சா இருக்கட்டும் வாசிக்கிறாருங்க அவரு.
ம்
ஏன் இப்போ நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க? இருங்க நான் பார்த்துட்டு சொல்றேன், நான் பதில் சொல்றேன் நான். அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் அரசியல்ல ஊர்னவருங்க அவருங்க. அரசியல்னா என்னன்னு தெரியும், அரசாங்கம்னா என்னன்னு தெரியும், அது எப்படி கட்டமைக்கப்பட்டது, எப்படி நிர்வாகம் பண்ணணும் நல்லாவே தெரியுங்க அவருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அவர் அப்படி இருக்கிறாரு. அவருக்கு இப்போ SIR என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியலன்னா அவர் மேலே குற்றம் இல்லைங்க, அவர் மேலே குற்றம் இல்லை. எந்த காலத்தில் அவர் SIR அவர் ஃபில்லப் பண்ணியிருக்கிறார் முதல்ல. இப்போ அவருக்கும் ஒரு ஃபார்ம் போயிருக்கும், என்ன அவர் ஃபில்லப் பண்ணாரா கேளுங்க.
ம்
ஏன்னா அவருக்கு செயலாளர் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருப்பாரு. அண்ணே இந்த இடத்துல கையெழுத்து போடுங்கன்னு டக்கு டக்குன்னு கையெழுத்து என்னன்னு படிச்சிருக்க மாட்டார், அதை கையெழுத்து போட்டுருவார். ஏன்னா அவர் மேலே நம்பிக்கை. அதனால் அவரை வந்து நான் குறைய சொல்ல மாட்டேங்க. அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு எல்லாமே கடினம் தான், அவருக்கு எல்லாமே ஒரு பலுவாக இருக்கின்றது, கடினமான காரியம். இதை ஏன் மத்திய அரசு புகுத்துக்கின்றாங்க அப்படிதான் அவர் சொல்லுவார். ஏன்னா அவர் எழுதலையே எதுவும், அவருக்கே அவர் சுற்றி இருக்கவங்களாம் கஷ்டம், அவர் என்ன பண்ண முடியும் பாவம். நான் வீட்டில் சும்மா இருக்கணும்டான்றாலும் அவர் இழுத்துட்டு இழுத்துட்டு போகிறாங்கல்ல எடுத்துக்கோ. நீங்கள் வந்து நின்னாதான் அண்ணே மக்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு நம்ம மேலே ஒரு பாசம் வரும். இதுக்காக அவர் போய் நிற்கிறாரு, நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியவர்.
சரி, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க சார்? ஆனால் துரைமுருகன் அவர்கள் வந்து ராஜராஜ சோழனாக ஸ்டாலின் அவர்களும் ராஜேந்திர சோழனாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றாரே சார் அவரு.
சொன்னது யாருங்க?
துரைமுருகன்.
இல்லைன்னா அவர் இருக்க மாட்டார்ல கட்சியிலேயே.
ம்.
வழங்குதா? அவர் கட்சியில் இருக்கணும்னா இந்த மாதிரி சொன்னதும் அவரே கட்சியில் இருக்க முடியும். இன்னைக்கு அவர் ஒதுக்கி வச்சுட்டாங்களா அவரை தான். அவருக்கே ஒன்றும் இல்லாத நிலைமைக்கு தள்ளிட்டாங்க அவரை. இப்போ இந்த மாதிரிலாம் பேசினா தானே பா நம்மளே ராஜராஜ சோழன் சொல்லிட்டான்ப்பா, சரி இப்படி பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணுமே, பக்கத்தில் வச்சுக்க அவரை அப்படின்னு பக்கத்தில் வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். ஏன் சொல்றது தெரியாதா? அவர் வந்து காமராஜ காலத்தில், அண்ணா காலத்தில், இந்த அருமையான டாக்டர் கலைஞர் கூட இருந்தவராச்சே, இவங்கள ராஜராஜ சோழன் ஆயிடுவாங்களா? அப்போ அவங்கள யார் சிந்திச்சு பாருங்க. சும்மா பாவம், அவருக்கும் வயசாக போச்சு அருமையான துரைமுருகனுக்கு. என்ன இருக்கிற காலம் வரைக்கும் நல்லா இருந்துட்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கிறார், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக இந்த மாதிரி தாளங்கள் போடுறார், ஜால்ராக்கள்.
இது ஓகே சார், இப்போ இந்த பீகாரில் நடந்த அந்த பிரச்சனை, அந்த அந்த கூட்டணி வெற்றினால Tamilnadu டில் இருக்கக்கூடிய கூட்டணிகள்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
நிச்சயமாக இருக்குதுங்க. என் சிந்தனையில் கடந்த ஒரு 4 நாட்களாக வரக்கூடிய ஒரு சிந்தனை என்னென்னா, அருமையான திராவிட முன்னேற்ற கழகமே BJP யோட கூட்டணி வச்சாலும் வைக்கலாம். உங்களுக்கு ஆச்சரியம் இருக்கு நான் சொல்கிறத பார்த்தா. எனக்கு 4 நாட்களாக இப்படி எனக்கு ஒரு சிந்தனை வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
வச்சிருந்துருக்காங்க சார். ம்.
ஏன்னு எனக்கு தெரியல. அதனால் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன், இதை ஒரு நாள் நடந்தாலும் நடக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். உடனே இப்போ கமெண்ட்டில் நிறைய பேர் போடுவாங்க, வாயை மூடுறா, என்ன எப்படி இப்படி திட்டணும் திட்டுவாங்க. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நீ உன்னுடைய சிந்தனைக்கு இவ்வளோதான், என்னுடைய சிந்தனை பிராட் மைண்டட். என்ன அடுத்தது என்ன நடக்க போது நான் சிந்திச்சு பார்க்குறேன். நான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகமே இப்போது BJP கூட்டணிக்கு வந்துடும். ஏன்னா நீங்கள் சொன்னீங்களே Congress வந்து தவெக கூட போகுதுன்னு.
ம்.
இப்போ திமுக வந்து தவெக கூட போக முடியாது.
ஆமாம்.
ஏன்னா முதலமைச்சர் பதவியை தம்பி Vijay கொடுக்கணும், இங்கே தளபதி MK Stalin கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி நிலைமை. திரு எடப்பாடியார் அவர்கள் கொஞ்சம் சிந்தனை பண்ணி கொஞ்சம் ஜாக்கிரதையாக சரியாக காய் நகர்த்த வேண்டும் என்று அவரை நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா இது சந்தர்ப்பம் அந்த மாதிரி.
Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் தான் எடப்பாடி விமர்சிச்சுட்டே இருக்கிறாரு. அதாவது எங்கே போனாலுமே வந்து அவர் காலை பிடிச்சி தான் வந்தார், காலை பிடிச்சி தான் வந்தார் அப்படின்ற மாதிரியே விமர்சனம் வைக்கிறாரே சார். எதற்காக இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான விமர்சனம் வைக்கணும் அவர்?
நீ எதை பிடிச்சி வந்த சொல்லுங்க, நீ எதை பிடிச்சி வந்த?
ம்.
அவர் காலை பிடிச்சி வந்தாருங்க. நீ விளையாட்டு புள்ளையா இருக்கிற இன்னைக்கு வரைக்கும் அசிங்கமா இல்லை? ஒரு துணை முதலமைச்சராக இருந்து பேசக்கூடிய வார்த்தைகளாக இதெல்லாம் கம்பீரமாக கண்ணியமான பேச்சு உன்னுடைய உன் வாயிலிருந்து வரணும். துணை முதலமைச்சர் உன்னை கொண்டு வந்து முதலமைச்சராக வச்சா அதுக்கு தான் தானா நுணலும் தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
இந்த தவளை லோட லோட லோடன்னு கத்தி தானாக தான் இருக்கிற இடத்த காமிச்சு பாம்பு வந்து பிடிச்சிட்டு போயிடும்.
ஆமாம் போயிடும்.
அந்த மாதிரி கதை. இப்போ நீ யாருன்னு ஒன்று நீ காமிச்சிட்ட. அவர் காலை பிடிச்சாது வராரு, கையை பிடிச்சாது வராரு. நீ ஒன்றுமே பிடிக்காம வந்துட்டியே.
ம்.
இந்த மக்களை அவனை தேர்ந்தெடுத்தாங்க? இல்லவே இல்லை. உன் தாத்தாக்காக பேரனுக்கு வாக்கு கொடுக்கலான்னு கொடுத்துருக்குறாங்க. என்ன தாத்தாவால் நீ இன்னைக்கு துணை முதலமைச்சர், இல்லைன்னா நீ கிடையவே கிடையாது. நீ யாருன்னு யாருக்கும் தெரியாது. நீ ரெட் ஜெயின்ட்ல உட்காந்துட்டு 4 செவுத்துக்குள்ளே உட்காந்துட்டு வேலையை செய்து கொண்டு இருக்கிறவன். என்ன ஏதோ வந்திருக்கிற, கண்ணியமான முறையில் நடந்துக்கும். ஒரு துணை முதலமைச்சராக, துணை முதலமைச்சர்னா முதலமைச்சர் ஸ்தானம் தான், முதலமைச்சராக நல்லா நடந்துக்கும். நீ இந்த வார்த்தை இப்படி பேசுறது உனக்கு அழகில்லை. உன்னையே நீ கீழ்த்தரமாக நீ பண்ணிக்கிற, அதான் அர்த்தம்.
சார், அதே மாதிரி இப்போது சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி Congress வந்து அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து இங்கே Vijay அவர்கள் வந்து Congress ஓட கூட்டணி வச்சுக்கலான்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை இல்லை, Vijay வந்து Congress கூட்டணி வச்சுக்கிட்டோம் தான் நானும் விரும்புகிறேன்.
ஏன் சார் ஃபுல்லாக?
அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு.
ஏற்கனவே Vijay நான் என்ன சொல்லியிருக்கிறேன், எப்பா அரசியல் வானா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரி, நீ வந்துட்ட, வந்து நிர்வாக குழு நடத்தினேன், பொதுக்குழு நடத்தினேன். பொதுக்குழுவில் என்ன பேசுகிற, நிர்வாக குழு என்ன பேசுகிற? என்ன கூட்டணி யார் வேண்டுமானாலும் நாங்கள் வரவேற்கின்றோம், நாங்கள் வந்து கூட்டணியில் சேர மாட்டோம், நாங்கள் தான் முதலமைச்சர் பதவியை சேரை நாங்கள் வைத்துக் கொள்வோம், நீங்கள் வந்து எங்களோடு கூட கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
இன்னும் அரசியல் கட்சியே சரியா வரல, அதுக்குள்ள முதலமைச்சர் ஆசை. அதாவது ஆசைப்படலாம், நான் வேண்டான்னு சொல்ல, எல்லாருக்கும் ஆசை உண்டு. எனக்கு கூட பிளெயின் ஓட்டணும்னு ஆசை தான். ஆசைப்படணும், அங்கே போய் அந்த சீட்டில் நான் உட்காரலாமா?
கற்றுக்கணும்ல சார்.
ஆசைப்படலாம். அதுக்கு நான் என்ன பண்ணணும், பயிற்சிகள் எடுக்கணும்.
ம்.
அந்த பயிற்சி, பைலட் பயிற்சி எடுத்து அந்த பைலட் சீட்டில் போய் உட்கார்ந்தா பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். பயிற்சியே எடுக்காம நான் பைலட் ஆயிடுவேன், பைலட் ஆயிடுவேன், அடுத்த வருஷம் நான் தான் பைலட்டுன்னா என்னங்க இது வம்பா இருக்குது. அந்த மாதிரி ஏற்கனவே ராகுல் காந்தி அதுதான் சொல்லிட்டு இருக்கிறார், நான் தான் பிரதமர், நான் தான் பிரதமர்னு. அந்த மாதிரி தம்பி Vijay உம் நான் தான் முதலமைச்சர்னு சொல்ற, ரெண்டு பேரும் ஒன்றா சேருங்க, நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் தமிழகம்.
ஆனால் சார், இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்களுமே வந்து Vijay க்கு வந்து அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் பண்ணலான்னு எதிர்பார்த்திருந்த நிலையில் இவர் திடீர்னு அவருமே அங்கே ரொம்ப தோல்வி அடைஞ்சிட்டாரு சார், பாவம்.
அவர் தோல்வி அடைவார், ஆனால் மற்றவங்களை வெற்றி பெற செய்வாருங்க.
ம்.
அது தெரியாதா உங்களுக்கு? இந்த பீச்சுக்கு போயிருக்கிறீங்களா?
ஆமாம்
மெரினா பீச்சுக்கெல்லாம் கைரேகை பார்க்க வருவாங்க, நிறைய பொம்பளைங்களாம் வருவாங்க. கைரேகை பார்க்கட்டும், கைரேகை பார்க்க வரட்டான்னு கேட்பாங்க.
ஆமாம் சார். ஆ.
அவங்க ஏன் பீச்சில் அலையணும்? அப்போ அவங்க கைரேகை சரியில்லை, அவங்க கைரேகை சரியில்லை வந்து மற்றவங்க கைரேகை பார்க்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்து அவரால் எங்கேயும் ஜெயிக்க முடியாது.
ம்.
என்ன, இவர் ஐடியா மட்டும் தான் கொடுப்பார், இவர் ஐடியா வச்சே மற்றவங்க ஜெயிப்பாங்க. அதனால பிரசாந்த் கிஷோரை நான் வாழ்த்துறேன். இந்த கைரேகை பொம்பளைங்க மாதிரி அவர் கைரேகை பார்க்கட்டா கைரேகை பாட்டுற கதை அவர்.
ம்.